இந்த கருப்பனின் வெற்றி வாக்கு பலித்து விட்டது. என் பிள்ளையே, நீ சமீபத்தில் பிரிந்தவரை கரம் பற்ற போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். இத்துணை காலமாக உன் சோதனை காலமும் உன் கெட்ட நேரமும் உன்னை ஆட்டி படைத்து கொண்டே இருந்தது. இப்பொழுது முடியும் அப்பொழுது முடியும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தாய். அந்த தருணத்தை எல்லாம் நான் முடித்து வைத்து உன் விடியலுக்கான நேரத்தை இந்த 18ஆம் படி கருப்பசாமி குறித்து விட்டுத்தான் வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்தின் சூழ்ச்சி வலைகளை எப்படி தடுப்பது என்றும் தெரியவில்லை, என்ன செய்வதென்றும் புரியவில்லை. ஆனால் எப்படி செய்தால் என்ன நடக்கும் முடிவினையும் புரியாமல் புரியாத புதிராக வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருந்தாய். முன்பெல்லாம் நான் அழைக்காமலே இங்கு என்னை தேடி பல வந்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் இப்போதெல்லாம் யார் அழைத்தாலும் கூட எனக்கான விஷயத்தை இங்கு செயல்படுத்த முடியவில்லையே, எனக்காக யார் இருக்கிறார் என்று கூட என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று நீ யோசிக்கின்றாய். ஒவ்வொரு நிமிடமும் நிதானம் தவறாமல் தடுமாற்றமின்றி மன உறுதியோடு தெல்ல தெளிவான முடிவோடு நீ இருந்தால் மட்டும்தானே உன் வேகத்தினாலும் உன் விவேகத்தினாலும் எதையுமே இங்கு கற்றுக்கொள்ள முடியும். சில விஷயத்தை இப்படித்தான் என்று நகர்ந்து கொண்டே இரு. சில விஷயத்தை தாண்டி செல்ல வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை தாண்டித்தான் ஆக வேண்டியது இருக்கின்றது. அதையெல்லாம் விட்டு விட்டு எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று யோசித்து யோசித்து அந்த வரைவட்டத்திற்குள்ளே நீ பயணித்து கொண்டு இருக்காதே. உன்னை விட்டு பிரிந்தவர் பிரிந்தவராகவே இருந்து விடுவாரோ, அவருக்கு நான் எப்படி தவறு செய்வேன், தவறு செய்தேன் என்று அவர் எப்படி நினைத்தார் என்று நீ நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். என் தங்கமே, உனக்காக நான் உன்னில் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை பலமுறை இங்கு எத்தனையோ கட்டத்திலிருந்து காப்பாற்றி உன்னை கரை சேர்க்கத்தானே வந்திருக்கின்றேன். அதன் பருகம் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன்னை சுற்றி தவறுகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது, சூழ்ச்சி வலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அத்துணை வலைகளிலும் இருந்து உன்னை காப்பாற்ற நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த மாய வலையிலிருந்து விடுவித்து உனக்கான பாதையை நான் தேர்ந்தெடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை விட என்ன நடந்தாலும் சரி, எனக்காக என்னை என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. நல்லது நடக்கப் போகிறது என்பதில் நீ உன்னை உறுதியாக நம்பு. முதலில் நீ நல்லது நடக்கும் என்று நம்பினால் மட்டும்தான் அது நல்லது நடப்பதற்கான சாத்தியம் என்று நான் சொல்கிறேன். வெற்றி என்னும் சொல்லை மட்டும் எதிர்நோக்கி கொண்டு இருப்பதை விட அதற்கான முயற்சியை கைவிட்டு விடாமல் சோதனைகள் வந்து இருக்குமாயினும் நான் எதிர்கொண்ட முயற்சியிலிருந்து விடாப்பிடியாக இங்கு இருந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயம் எனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தான் என் கருப்பன் தருவார் என்பதில் உறுதியாக இரு. ஆசை ஆசையாக உன் பிரார்த்தனைகள் அப்பொழுது நிறைவேறுமா இப்பொழுது நிறைவேறுமா என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, வாழ்க்கையை வழிநடத்துவது எவ்வளவு கடினமாக இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. கஷ்டம் என்று நினைத்து விட்டால் அது உனக்கு பெரும் சுமையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதை சவால் என்று ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கை என்னும் பயணத்தில் நீ யாரையும் எதிர்பார்க்காமல் உனக்கான விஷயத்தை மேற்கொண்டே இரு. என் தங்கமே, உனக்கு என்ன செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். என் குழந்தைகளின் வாழ்வில் கலங்கரை விளக்கமாக நான் கரை சேர்க்க வந்திருக்கும் போது வெளிச்சம் வராதா என்று நினைத்து பயந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை நான் இங்கு உனக்கு வெளிச்சத்தை தரத்தான் வந்திருக்கின்றேன். நான் இருக்கும்போது உன் தடைகள் அத்துணையும் அகற்றிவிட்டு உன் வாழ்க்கையை சரி செய்யத்தான் வந்திருக்கின்றேன் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. நீ என்னை நம்புவதில் இருந்து மட்டும் பின்வாங்கி விடாதே. உனக்குள் நான் இருக்கும்போது உனக்கான கஷ்டத்தை தாங்கி உனக்கு மன வலிமையும் மனப்பக்குவத்தையும் தருவதற்கு நான் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லாம் முடிந்து விட்டது என்ற எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்து கொள்ளாதே. அதற்கான வழிகளை நான் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். என் வழிகாட்டுதலின்படிதான் நீ இப்பொழுது உனக்கான பயணத்தை மேற்கொண்டு இருக்கின்றாய் என்பதில் மட்டுமே நீ தெளிவாக இரு. என் கண்ணின் மணியே, நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் வழியை தேடிக்கொண்டே அதற்கான காரணத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. இனி அதை தேட வேண்டிய அவசியமே இல்லை. நான் உனக்கான விஷயத்தில் உனக்கான காரியத்தோடு நான் உன்னை தேடி வந்து இருக்கும் போது உன்னை பிரிந்தவரையும் நான் உனக்காக வரச் செய்யத்தான் போகிறேன். காரணம், உன் மனது யாருக்கும் இங்கு தெரியாமல் இருக்கக்கூடாது அல்லவா? எறும்புக்கு கூட என் பிள்ளைகள் துரோகத்தை இழைக்காமல் இங்கு இருந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதை அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு விட்டார்களே என்று நீ யோசிக்கின்றாய். என் தங்கமே, அந்த வழி என்னவென்று எனக்கும் தெரிகிறது. அந்த வழியிலிருந்து மீட்டு கொண்டு வந்து நான் இழந்த விஷயத்தை உனக்காக தருவதற்குத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பதை நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடைய வேண்டாம். உன் வாழ்க்கையை சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய். உனக்கான நல்லதை நான் செய்வதற்கு வந்து இருக்கின்றேன். இனி எதை நினைத்தாலும் சரி, உனக்கு நல்லதுதான் இங்கு நடக்கப் போகிறது. உனக்கு தருவதிலிருந்து நான் விலகுவதே இல்லை. எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்றுவதற்கான முயற்சிகளில் மட்டும் இறங்கு. உன் சந்தோஷத்தில் உன்னோடு இருந்தவர்கள் விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்று நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. சவால்களும் தடைகளும் எத்துணை வந்தாலும் உன் குறிக்கோளும் லட்சியத்திலிருந்தும் உறுதியாக இரு. எதையுமே எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை எதிர்கொள்ள முடியும். ஒரு வெற்றிக்கான மனிதன் தனது தவறுகளிலிருந்து தான் அங்கு பாதைகளை கற்றுக்கொள்கிறான். தனது தவறுகளிலிருந்து தான் அங்கு அனுபவத்தை கற்றுக்கொள்கிறான். மீண்டும் உனக்கான ஒரு வழி இங்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த வழியில் நீ முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்கான வெற்றியை நான் தரும் போகும்போது நீ எதை நினைத்தும் இங்கு அழுது கொண்டு இருக்க வேண்டாம். நம்பிக்கையோடு காத்திருந்த தருணத்திற்கான வழியையும் பாதையும் நான் உனக்கு தந்து கொண்டு இருக்கும் போது உன் மனம் ஒன்று மட்டும்தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அதை தெளிவாக இருக்கும் போது வரையிலும் நீ யாராலும் வீழ்த்தப்படுவதே இல்லை. தண்ணீரை போலிரும். தண்ணீர் அங்கு அழகாக இருக்கும் போதுதான் இங்கு உனக்கான பாதை தெளிவாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, தண்ணீரை பற்றி நீ யோசித்து கொண்டு இருக்கின்றாய். என்ன தெரியுமா? தண்ணீர் ஓடிக்கொண்டு இருக்கும் போது, தண்ணீர் அசையாமல் இருக்கும் போது ஏதோ ஒரு நிலையில் அங்கு தூசிகள் தானாகவே அடியில் அடங்கிவிடும். பிரச்சனைகள் வரும்போதும் அப்படித்தான், தானாகவே அது ஓய்ந்துவிடும் என்பதில் உறுதியாக இரு. யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? என் வாழ்க்கையை தீர்மானிப்பவனும் எனக்கான வாழ்க்கையை கொடுப்பவனும் என் அப்பன் 18ஆம் படி கருப்பசாமியாக இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காகவும் இங்கு அழவேண்டிய அவசியமே இல்லை. மொத்த பொறுப்பையும் தான் நான் அவனிடம் கொடுத்து விட்டேன். இனி எதற்காக இங்கு வழங்க வேண்டும் என்பதில் தெளிவாகவே இரு. நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்தை உடனே செய்து அதை சரியாக செய். ஏனென்றால் அதுதான் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய எண்ணம்தான். எண்ணத்தை உறுதியாகவும் தெளிவாகவும் வைத்து கொண்டிருந்தால் அதுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. இன்று நம்பிக்கையோடு நம்புகிறவன்தான் நாளை நிச்சயம் நல்லது நடக்கும் என்று நம்பிக்கொண்டு இருக்கின்றான். அப்படிப்பட்ட நல்ல விஷயத்தை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.